மட்டும் இல்லாம இருந்தது அப்படின்னா நாளைக்கு இவரே ஹைஜாக் பண்ணிட்டாங்க யாராவது பிஜேபியோ டிஎம்கேயோ அவ்வளோதான் நீங்க காலி அது ஸ்ட்ரக்சரு இது எல்லாத்தையும் அவர் சொல்றதை விட இவர் கிட்ட சொல்றது தான் பெட்டர்னு இவர் நான் எல்லாத்தையும் அண்ட் பண்ண அனுப்ப சர்த்டே ஏன்னா அவருக்கு சொல்லி அவர் அது அது அந்த டெத்தை பிடிச்சி அவர் வந்து இவர்கிட்ட பேசுற பேசவும் மாட்டார் அதனால இவருக்கே புரிய வச்சு இங்க பாருங்க அவரு தான் பேஸ் நீங்க ஓவர் டாமினேட் பசங்க பண்றாங்க அப்படின்னா நீங்க கரெக்ட் பண்ணும் தப்பு நீங்க அப்ரூவல் கொடுக்காம எப்படி வரும் இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும் புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம அந்த அவுட் அப்படி இருக்கு மன்றங்களா இருந்து வந்தது இல்லை ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி ஃபேஸ் இவரு அப்படி இருக்கு இந்த பேசியுமே இவர் டாமினேட் பண்றாரு டாமினேட்னா நான் ஓவர் பவர் பண்றாரு சின்ன பையன் மாதிரி தவளோன்ட்டு பத்துல ஒன்னுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை எப்படி பெருசா அப்படியே இது வந்து ராங் இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல துரைமுருகனை பண்ண பண்ணா என்ன ஆகும் கட்சி உருப்படுமா ஜெயலலிதா பிளேஸ்ல சசிகலாவை பண்ணா எப்படி இருக்கும் எல்லா பார்ட்டிஸ்லயும் பிரசிடண்டோ ஜெனரல் செக்ரட்டரியோ சிஎம் கேண்டிடேட் யாரோ அவங்கதான் ஃபேஸ் இவர் சென்டர்ல நிற்கிறார் சார் பக்கத்துல நான் எனக்கு அந்த பர்த்டே இது கூட ஓகே அவரு டீம் வெளியில நடக்கிற விஷயங்கள் அவரே இந்த வருஷம் பர்த்டே பண்ணல நீங்க எதுக்கு பண்றீங்க நீங்க பண்ண இல்ல ஒன்னு ரெண்டாவது சரி பண்றீங்க உங்களுக்கு தெரியாது பிரிண்டிங் எல்லாம் சின்ன இது கூட கூட ஒரு புள்ளி யூனிஃபைடா ஒரே ஒரே முகம் ஒரே போட்டோ எப்படி போகுது எல்லா டாக்டர் ராமதாஸ் இதையே தூக்கி வெளில போட்டேன் கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும் தான் அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும் விஜய் சார்னா விஜய் சார் தான் நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதி அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி தப்பு சார் அது இல்ல இது பெரிய தப்பு இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது கேடர் பண்ணலாம் பங்கனரிஸ் பண்ணலாம் தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம் அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கியபை பண்ணக்கூடாது அதுவும் ஒரு கல்ட்டு டைலூட் பண்றதெல்லாம் வந்து கற்பனையில கூட இமேஜின் பண்ண முடியாது சார் இதெல்லாம் எந்த பார்ட்டிலயுமே நீங்க டிஎம்கே டிஎம்கே எல்லாம் விடுங்க திருப்பாடு கட்சியில கூட விட மாட்டாங்க ஓட்டு யாருக்கு ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு நிதிக்கு ஓட்டு அண்ணாக்கு ஓட்டு ஸ்டாலினுக்கு ஓட்டு உதயநிதிக்கு ஓட்டு சென்ட்ரல் ஃபோர்ஸ் யாரு சென்ட்ரல் ஃபேஸ் யாரு அவங்க நியூட்ரல் ஆனவங்களா இருக்கும் ஏன் எடப்பாடி பிசில் அவுட் ஆகி காலி ஆகுறாரு எடப்பாடி சென்ட்ரல் ஃபேஸ் எடுபடாது ஓபிஎஸ் எடுபடாது சசிகலா எடுபடாது அன்புமணி எடுபடாது திருமாவளவன் எடுபடாது யூனிவர்சலா கேஸ் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ராலிட்டி ஃபேக்டர் இருக்க ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ் அதுவும் சாதாரண ஆள் இல்ல கல்ட் அவரை போய் டைலூட் பண்ணலாமா எவ்வளவு பெரிய முட்டால் தானே இது நீங்க யாரு நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு எது கடா வெட்டுறான் உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான் அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா தலைவர் வேஸ்ட் டம்மி சும்மா ஃபேஸ்க்கு வச்சிருக்காருல இவர் தான் எல்லாம் இது தேராது இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பர்சன்ட் எடுத்தாரு ரெண்டு கூட தேராது நான் தேர்ட்டி பர்சன்ட் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சீட் கன்வர்ஷனுக்கு பவருக்கு எப்படி எந்த அலையன்ஸ் வருவான் இன்னொன்னு சார் எப்படின்னா விஜய் சார் வந்து எதை சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு எதை சொன்னாலும் டியூரிங் த டே இல்ல நைட்ல அவர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு கண் ஃபார்முலா கண்டுபிடிச்சிருச்சு நைட் டைம்ல ஏதோ மண் பார்ட்டி விஷயங்கள் பேசும்போது பேசுற மாதிரி சார் ஜான் சார் வந்து மீட் பண்ணார் சார் இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார் சார் அப்படின்னு அப்படி போட்டார்னா இவர் வந்து நான் என்ன சொல்கிறோமோ அம்மனை இப்படி இப்படிலாம் சொன்னாரு அதெல்லாம் அப்படியே டிட்டோ வந்து அடுத்து அடுத்த தடவை மீட் பண்ணும்போது நீங்க சொன்னீங்களா சார்கிட்ட இப்போ நீங்க இன்னொரு தடவை சொல்லுவீங்களா எல்லாமே எல்லாமே எதை சொன்னாலும் எதை சொன்னாலும் ஒன்று அவர் இவர் சொல்றாரு இல்லை அவர் வாங்கிடுறாரு ரெண்டுத்துல ஒன்று நடக்குது அதனால நான் என்ன பண்றது அவர்கிட்ட நான் சொல்லி அவர் இவர்கிட்ட வந்து சொல்றதுக்கு நான் இவருக்கிட்டே சொல்லிட்டு ஆர்கனைசர் ஆனா முழுக்க முழுக்க விஜய் சார் இன்ட்ரெஸ்டா அப்படின்னா இல்ல இன்ட்ரெஸ்ட அப்புறமா தான் விஜய் சார் இன்ட்ரெஸ்ட் அங்கதான் பிரச்சனை செய்யறதுல பிரச்சனை இல்ல எக்ஸிகூஷன்ல பிரச்சனை இல்லை

தாண்டி நூறா பிரிக்கிறோம் அந்த நூறா பிரிக்கும் போது இப்ப இருக்கிறவங்களை மாத்த வேண்டாம் சொல்லிட்டாரு அடிஷனலா போட்டுக்கோங்க இப்ப இருக்கிறவங்களை மாத்தாதி அந்த நூறு மாவட்டமா பிரிச்சாச்சு மொத்த ஸ்ட்ரக்சரையே நூறு மாவட்டம் ஆக்கியாச்சு ஆனா இவரால போட முடியல தொட்டாலே ஆள் இல்ல தொட்டாலே அதுக்குள்ள பிரச்சனை நிறைய வருது அணியில சார் இது மன்றம் ஒரு பொறுப்பு நூறு பேர் சண்டை போட்டு எந்த பொறுப்பும் போட அப்படியே மா மாநாடு முடிச்சிட்ட பிறகு அதை கை வச்சுக்கலாம் இப்போ தேன்கூடல கை வச்ச மாதிரி ஆயிடும் நமக்கு மாநாடு அதை முடிச்சிட்ட பிறகு அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டாச்சு அதை விட்டுட்டு இந்த விங்ஸ் இருக்குல்ல அணிகள் அது எவனுமே இன்ட்ரெஸ்ட் இல்ல அதை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறோம் இப்போ அது பிரச்சனையும் இல்ல மெயின் பொறுப்பு தான் மொத்தமே பேரன்பாடிக்குள்ள வரணும் வெளியில இருக்கிறவங்க ஒருத்தனை கூட உள்ள விட மாட்டாங்க நாளைக்கு நீங்க நீங்க வர்றீங்க கேண்டிடேட்டை கண்டெஸ்ட் பண்ணணும்னு ஒரு தொகுதிக்கு வர்றீங்கன்னு நினைச்சுக்கோங்க ஆனந்த் சார் வந்து டேய் இவரை வின் பண்ணி கொடுக்கணும்டான்னு சொன்னாதான் விஜய் சாரே சொன்னா கூட ஆனந்த் சார் சொல்லாம ஜிஎஸ் சொல்லாம தொகுதியில கூட நீங்க கால் எடுத்து வைக்க முடியாது இதுதான் எனக்கு பிரச்சனை இப்படி இருக்க கூடாது இப்ப கேக்குறாங்க அந்த கிட்ட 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 வரும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல இருக்க பாலிடிக்ஸ் தாங்கவே முடியாது